அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, இயற்கை வேளாண்மையின் முக்கிய நோக்கமே மண்ணில் அங்கக கரிமத்தை அதிகரித்து மண்ணை வளமாக்குவதுதான். இயற்கை வேளாண்மை முறையில் பயன்படுத்தும் இயற்கை உரங்களை உழவர்களே தங்கள் பண்ணையில் தயார் செய்து கொள்ள முடியும். இதனால் செலவும் குறைவு, அதே சமயம் தரமான இயற்கை உரங்களை பயிருக்கு அளிக்க வாய்ப்புகள் ஏற்படும். இன்றைய நிகழ்ச்சியில் தன் தென்னை மற்றும் கோகோ பயிர்களிலிருந்து கிடைக்கும் இலைத்தழைகள் மற்றும் தென்னை மட்டைகள் ஆகியவற்றை தரமான மைய தொழு உரமாக மாற்றி பயன்படுத்தி வரும் கோயம்புத்தூர் மாவட்டம் காளியாபுரம் திரு ஆறுச்சாமி அவர்கள் இது குறித்த தகவல்களை கூறுகிறார். பார்ப்போம்.
தென்னையில் ஊடு பயிரை கொக்கோ பயிர் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் தான் நமக்கு இயற்கை விவசாயம் பண்ணலாங்கிற அபிப்பிராயம் வந்து இயற்கை விவசாயத்துக்கு மாறின நிறைய இலை விழும்போது அப்போ இந்த மண் இலைகள் விழுகிறதெல்லாம் மக்கி இயற்கை விவசாயத்துக்கான வர வாய்ப்பு அதிகமாக தெரியுது அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை வரதான் இயற்கை விவசாயத்துக்கு வந்தேங்க. இங்கே விளையிற இதில் தேங்காய் மட்டை மட்டும்தான் இப்போ சமீபத்தில் வெளியே போகுதுங்க. மற்ற எந்த பொருளும் வெளியே போகிறதில்ல. இங்கே விழுகிற ம தென்னை தோகை மட்டையெல்லாம் விழுகிறத பச்சை மட்டை அப்படியே விழுகிறது எல்லாங்க அங்கங்கே எடுத்து ஒரு இடத்துல குமிச்சு வச்சுக்கிறோம். அதே மாதிரி இந்த கொக்கோவிலிருந்து வர நம்ம ப்ரூனிங் கவாத்து எடுக்கும்போது இந்த மாதிரி குச்சியெல்லாம் வரும்போது இந்த குச்சிகளையெல்லாம் ஒரு இடத்துல கொண்டு எடுத்து போட்டுக்கிறோங்க. ஏன்னா காலுக்கு அடித்து கொஞ்சம் காயங்க ஏதாவது ஆகும். நம்ம பழம் பறிக்க போகும்போது டெய்லி ஆக்டிவிட்டீஸுக்கு இடையூறாக இருக்கும். அப்போ நம்ம இதை வந்து ஒரு இடத்துல வச்சு கையோடு எடுத்து கொண்டு வந்து போட்டுக்கோம். மற்றபடி இலைய இலையை எதையும் தொடறதில்லை. இந்த குச்சியை மட்டும் காலுக்கு படுறது மட்டும் பெரிய இதாக இருக்கிறது கொண்டு வந்து போட்டுக்கிறோம். இதுகளையெல்லாம் வச்சு ஒரு மூன்று மாதம் ஆறு மாதத்துக்கு வரைக்கும் இப்போ அண்மையில் என்னுடைய நண்பர் விஜயசேகருடைய சகோதரர் செந்தில்ராஜன் ஷெட்ரர் மெஷின் வச்சுருக்காரு. பொடி பொடி தூளாக்குற தூளாக்குற மிஷினை இது வந்து நாலஞ்சு பேர்த்துக்கிட்ட இருக்குது. நண்பருடைய தகவ சகோதரங்கிறனால நமக்கு ஈஸியாக எப்போ கூப்பிட்டாலும் உடனே கிடைக்கிது. அப்போ அவர்கிட்டருந்து இதை அந்த மிஷின் கொண்டு வந்து வச்சு ஒரு நாலு பேர்த்து வச்சு பொடி பண்ணி காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அந்த மிஷின் ஓடிச்சுன்னா ரெண்டு நாள்லேயே பூரா கம்ப்ளீட்டாக பொடி பண்ணிடும். இது மாதிரி அங்கங்கே நிறுத்தி அங்கங்கே இருக்கிற குமிகளை பூரா பொடி பண்ணி இப்போ இது பொடி பண்ணி அந்த மாதிரி போடப்பட்ட ஒரு குவியல் தான் இந்த இது. இதில் மேலே வந்து ஒரு லேயர் போட்ட பின்னாடி மேலே வந்து மறுபடியும் கோழி உரமாக ஏதோ ஒன்று போட்டுக்கிறோம், ஒரு லேயர் போட்டுக்கிறோம். மறுபடியும் அடுத்த ஒரு மூணு மாதம் ஆறு மாதத்துல சேர்ந்த பின்னாடி மறுபடியும் ஸ்டேட்டை வர வச்சு மறுபடியும் பொடி பண்ணி மறுபடியும் அடுத்த லேயர் அது தானாகவே அப்படியே விழுகும், உங்களுக்கு தானாக விழுகும். அதை மட்டும் நம்ம கொஞ்சம் நேர் பண்ணி ஒழுங்குபடுத்தினா சரி. மறுபடியும் அடுத்தது வந்து ஒரு லேயர் போட்டுக்கிறோம், சாணி உரமாக ஏதோ ஒன்று இந்த மாதிரி போட்டுக்கிறோம். போட்டு ஓரளவுக்கு உயரம் வந்த பின்னாடி தண்ணியை தெளிச்சிட்டே இருக்கோம்.
ட்ரிப்பில் நம்ம பாயும்போது அப்படியே எடுத்து ஓசை எடுத்து தண்ணி தெளிச்சு தண்ணியை ஒரு ஓசை விட்டுக்கிறோம். அப்போ ஏன்னா ஈரப்பதம் இருந்தால் தான் உங்களுக்கு நல்லா மக்கி கிடைக்கும். அப்போ அந்த மாதிரி விட்டுட்டு அப்புறம் இஎம் சொல்யூஷன் சொல்லி இப்போ நம்ம இதில் வைக்கிறாங்க. இப்போ செய்யறதுக்கு இயற்கை விவசாயத்துலேயும் இப்போ சொல்லி கொடுக்குறாங்க எப்படின்னு நம்மளே விவசாயிகளை உற்பத்தி பண்ணிக்கிறதுக்கு. இப்போதைக்கு ச நடைமுறையில் இப்போதைக்கு நாங்கள் வாங்கிக்கிறோம் வெளியே த த தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலேருந்து ஸ்டான்சிலிருந்து இது மாதிரி பல இதிலிருந்து வாங்கிக்கிறோம். வாங்கி எடுத்து அதை அப்பப்போ அந்த இஎம் சொல்யூஷன் ஊற்றி கூட மறுபடியும் ஈரப்பதம் பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மக்கிறது ஒரு ஆறு மாதத்துக்குள்ளேயே மக்கி கிடைச்சிருது. எந்த விளைபொருள் நமக்கு உடனே பயன்பாட்டுக்கு கிடைச்சா நமக்கு ஒரு ஒரு அனுகூலம். கெமிக்கல் போடும்போது பூச்சி தாக்குதல் வரும்போது இது பூச்சி தாக்குதல் அதிகம் இல்லாமல் இருக்கிற ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஒரு உரத்தை போட்டுக்கிறோம். அடுத்தபடியாக நாங்கள் வெளியிருந்து ம காய் பித்துகள் எடுத்துகிட்டு வர்றோம். அதுகளையும் ஒவ்வொரு பகுதியில் குமிச்சு வச்சுக்கிறோம். அதை வந்து கால்சியம் ஆக்சைடு போட்டுக்கிறோம், கூட வந்து பயோமினரலைசர் போட்டுக்கிறோம். இந்த மாதிரி ரெண்டையும் மாற்றி மாற்றி போட்டு அதில் த ஒரு லேயர் பயோமினரலைசர், ஒரு லேயர் கா கால்சியம் ஆக்சைடு, அது சுண்ணாம்பு பொடி, இதை போட்டு இப்படியே மாற்றி மாற்றி போட்டு அதை மக்க வச்சு அதையும் தண்ணீர் அப்பப்போ விட்டு அது ஒரு ஆறு மாதத்துக்குள்ள அது மக்கி வந்துடுது. இந்த மாதிரி இதுகளெல்லாம் இருக்கும்போது நிலத்தில் கரிமச்சத்து அதிகமானால் தான் உங்களுக்கு வந்து நிலம் மிகுந்த வளமாகி கிடைக்கும். இயற்கை விவசாயத்திலே ம பயிரை விட நிலத்தை வளமாக்குறதை பற்றி தான் மெயினாக சொல்கிறாங்க. அதனால் அந்த அடிப்படையில் செய்கிறோம். அப்படி செய்யும்போது இங்கே கொக்கோ பயிர் கூட ஊடு பயிரை ஜாதிக்காய் செய்கிறோம், கூட குருமிளகு செய்கிறோம். எல்லாமே ஆர்கானிக் ஃபார்மிங் செய்யும்போது இயற்கை விவசாயிகள் அமைப்பும் இப்போ ஏற்படுத்திட்டோம். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் தனித்துறையும் உருவாக்கிட்டாங்க. அப்போ பூச்சி மருந்து இல்லாத ஒரு நச்சில்லாத ஒரு விளைபொருளை நாங்கள் உற்பத்தி செய்கிறதுக்கு எல்லா பக்கமும் எங்களுக்கு உதவி கிடைக்கும்போது அந்த அமைப்புகள் நாங்கள் நாங்களும் ஒரு அமைப்புகள் ஏற்படுத்தி ஒருத்தருக்கு தெரியாத விஷயத்தை இஎம் சொல்யூஷன் எப்படி பண்ணுறதுங்கிறத பற்றி நேற்று ஒரு வகுப்பு நடந்தது. அப்போ தெரிஞ்சவங்க, நாங்களாம் நாலு வருஷம்தான் இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம், பதினஞ்சு வருஷமாக செய்கிறவங்க இருக்காங்க. அவங்க வந்து புத்தகம் எழுதியிருக்காங்க, அப்பப்போ ட்ரைனிங் கொடுக்குறாங்க எப்படி செய்கிறதுன்னு. இந்த மாதிரி செய்யும்போது நிச்சயமாக அது வந்து எங்களுக்கு எங்களுடைய இயற்கை விவசாய அறிவை மேலும் மேம்படுத்துறதுக்கு உதவியாக இருக்குது. இங்கேயே விளைவிக்கிற இடுபொருளை இங்கேயே நம்ம எடுத்து ஒரு நல்ல உரமாக மாற்றி எடுத்து பயிருக்கு விட்டுக்கிறோம். இப்போ இதே இடத்துல ஒரு குழியை போட்டு ஒரு மூணு அடி குழி தோண்டி அதில் ம பொருளை மக்க வச்சும் செய்யலாம், அது ஒரு முறை. ஆனால் குவியலாக போடும்போது இதில் வந்து காற்றோட்டம் உங்களுக்கு இடையில வெளியிருந்து காற்றோட்டம் வரும்போது கு குழிக்கு வந்து அந்த வாய்ப்புகள் குறைவு. அதில் வெளியே குவியல் ம மெத்தேடு தான் பரவாயில்லைன்ட்டு தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் அதை தான் ப குவியல் மெத்தேடு தான் பரவாயில்லைங்கிறாங்க. அப்புறம் இது போக நாங்கள் ஜீவாமிர்த கரைசல்னு சொல்லி நாங்கள் அதுவுமே ஒவ்வொரு தென்னை மரத்துக்கும் பயிர்களுக்கும் எல்லாமே நாங்கள் ஊற்றுறோம். அது வந்து கடலை புண்ணாக்கு முதல்ல கரைச்சி வச்சு அது கூட சர்க்கரை மூணு கிலோ கடலை புண்ணாக்கு போட்டால் மூணு கிலோ நாட்டு சர்க்கரை கரும்பு சர்க்கரை அதை ப மூணு கிலோ போட்டு அதில் கெமிக்கல் கலக்காத கரும்பு சர்க்கரை போட்டு அதையும் கலக்கி அது கூட ஒரு நல்லா கலக்கி அப்படியே வச்சு அது கூட சாணத்தையும் கோமியத்தையும் கலக்கி எடுத்து நல்லா ஒரு இரு ப ப ஒரு வாரம் பத்து நாள் நல்லா கிளாக் வைஸ் டைரெக்ஷனில் அப்படியே திருப்பி திருப்பி காலையிலையும் மாலையிலையும் கலக்கி அதை வந்து நல்லா மூடி வச்சுருந்து அதை எடுத்து நாங்கள் செடிகளுக்கு தெளிக்கிறோம். இப்போ அப்படியே சுற்றி ஊற்றி விடுறோம், ஒவ்வொரு லிட்டர் ஒவ்வொரு லிட்டர் ஊற்றி விடுறோம். அப்படி விடும்போது மண்புழு அதிகமாக நோக்கி ஓடி வருது மேலே. அந்த மாதிரி வரும்போது பூமிக்கு மேலே கீழே வரும்போது இப்போ கிணத்துலேயே நீர் ஊற்றம், எங்கள் கிணத்துல அதிகமாக நீர் நீர் ஊற்றம் இல்லை முதல்ல. இப்போ இந்த மண்புழு உற்பத்தி நிறைய ஆகி மேலும் கீழும் போகையில் நிறைய நீரை கோர்த்து வச்சுக்குது. இயற்கையிலேயே கிடைக்கிற நீர் பூரா கோர்த்து வச்சுக்குது. இயற்கையாகவே வந்து கிணத்துல நீர் அதிகமாக இப்போ ஜலம் வர மாதிரி இப்போ நீர் தானே கிணத்துலேயே நீர் தானாகவே அதிகமாக நீர் ஊற்றம் ஆயிடுச்சு. அது வந்து இயற்கை விவசாயத்துக்கு வந்த பின்னாடி நல்ல மாற்றம் தெரியுது. நீங்கள் எடுத்து பார்த்தாலே தெரியும், நல்ல மண்புழு பெரிய பெரிய மண்புழுக்கெலாம் நிறைய இருக்கும். மண்புழுவில் நிறைய சத்துக்கள். ஏன்னா இது மக்கிறது கூட மண்புழுவுக்கு உரமாய் கிடைக்கல, மண்புழு உரம் மிகச்சிறந்த உரம், அந்த உரம் கிடைக்குது. இயற்கை விவசாயம் செய்யும்போது நமக்கு நஞ்சில்லா உணவுப் பொருள், இப்போ உணவு பூச்சி மருந்தும் அதிகமாக அடிக்கிறது இல்லை, பூச்சி மருந்தே அடிக்கிறது இல்லை. அந்த த்ரீ ஜி இந்த மாதிரி இதுக்கு தான் நாங்கள் அடிக்கிறோம். கூட வேப்பெண்ணெய் இழுப்பெண்ணெய் கலக்கி அடிக்கிறோம் தேவையான போது. அந்த மாதிரி இந்த எந்த பூச்சி கிருமிநாசினின்னு சொல்லி கெமிக்கல்ஸ் எதுவுமே அடிக்காமல், பூச்சிக்கொல்லிகள் அடிக்காமல், முக்கியமாக வந்து அதில் தான் விளைபொருளில் நஞ்சு அதிகமாக கலக்கிறது அதில் தான். அப்புறம் பூமியிலையுமே நஞ்சு நச்சு பொருள் கெமிக்கல்ஸ் எல்லாம் போடும்போது அந்த அதனுடைய எச்சங்கள் தங்கும்போது பூமியும் வளங்கெட்டு பூமியும் மல ம இதனுடைய விளைவு பெண்களுக்கு மலட்டுத்தன்மை, ஆண்களுக்கு மலட்டுத்தன்மை வர்ற ஒரு சூழல் உருவாகுது. பலவிதமான கேன்சர் வரணும், பலவிதமான நோய்களுக்கு காரணமாகுது. எனது ஒரே மகனும் மருமகளும் பேத்தியும் அமெரிக்காவில் நியூயார்க் நியூயார்க் மாநிலத்தில் இருக்கிறார்கள். அங்கே எனது பேத்தியை பார்க்க சென்றபோது அங்கே இருக்கும் விவசாய அறி அறிஞர்களை சந்திக்க ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அப்போது நம்ம நாட்டில் தான் இப்படி ஒவ்வொரு இதுவும் பண்ணுறோம், அங்கேயெல்லாம் என்ன முறையில் விவசாயம் பண்ணுறாங்க, பூச்சி கொல்லிகள் எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னு பார்க்கும்போது அங்கே பூச்சி ஒவ்வொரு பூச்சி ஒரு பயிரில் பூச்சி எவ்வளவு எண்ணிக்கைன்னு இருக்குன்னு எண்ணிக்குவோம். கவுண்டிங் ஆட்டோமேட்டிக்காக கவுண்ட் பண்ணி அதுக்கு வரைக்கும் நாங்கள் பூச்சி மருந்துவே பயன்படுத்துகிறதே இல்லை. அப்போ வளர்ந்த நாடுகள்லேயே அந்த மாதிரி பண்பற்ற பண்பற்றி பூச்சி மருந்தை தெளிக்காமல் த விஷப்பொருள் உற்பத்தி பண்ணாமல் விஷத்தை கண்ட்ரோலுக்குள்ளே வச்சுருக்காங்க. நம்ம நாட்டில் தான் எக்கச்சக்கமாக மருந்து அடித்து நம்ம இன்னும் காய்கறிகளை அதிகமாக விற்பனை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் போய் நஞ்சு கடைசியில் பலவித நோய்களுக்கு காரணமாக அமையுது. இதனால தான் இதையெல்லாம் யோசித்து பார்த்து இயற்கை விவசாயம் செய்யும்போது நம்ம சமுதாய ஒரு சிற நஞ்சில்லா உணவை கொடுக்கலாம். நஞ்சில்லாத பூமியில் நஞ்சில்லாத பூமி, ஏன்னா பூமியிலையும் நச்சுப்பொருள் தங்கி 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 பூமியும் கெடுத்து, பூமி சேவ் the குளோப்ங்கிறோம், கடைசியில் பூமியும் இயற்கையும் கெடுத்து எல்லாத்தையுமே கெடுத்துட்டு போகாமல் நம்மளால் முடிந்த வரைக்கும் நம்ம ஒரு நல்ல உணவு, நச்சில்லாத உணவுப் பொருள், நஞ்சில்லாத பூமியை விட்டு செல்லணுங்கிற அடிப்படையில் தான் இயற்கை விவசாயத்துக்கு மாதிரி வந்தேன். அது வந்து எனக்கு அது மிக திருப்திகரமாக இருக்குது. விவசாயம் செய்யும்போது அந்த மாதிரி இயற்கை விவசாயம் செய்கிறது மிகவும் திருப்திகரமான விவசாயமாக எனக்கு தோன்றுகிறது.
அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, தேனி மாவட்டம் அம்மன் கோவில் குளம் கிராமத்தில் இயற்கை வேளாண்மையில் ஈடுபட்டுள்ளவர் திரு முத்துவேல் பாண்டியன் அவர்கள். இவர் வங்கியில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற பிறகு வேளாண்மையின் பால் ஆர்வம் ஏற்பட்டு மா, எலுமிச்சை, மிளகு போன்ற பயிர்களை சாகுபடி செய்துள்ளார். இவர் இயற்கை வேளாண்மையின் பயன்களை நன்கு உணர்ந்து இயற்கை இடுபொருட்களை மட்டுமே பயன்படுத்தி விளைபொருட்களை உற்பத்தி செய்து வருகிறார். இயற்கை முறையை பின்பற்றியதால் தன் மாமரங்கள் ஆண்டிற்கு இருமுறை காய்ப்பிற்கு வருகிறது. எலுமிச்சை பழங்களின் தரமும் நன்றாக உள்ளதால் சந்தையில் கூடுதல் விலை கிடைக்கிறது என கூறும் இவர் அனுபவத்தை இப்பொழுது பார்ப்போம்.
பாரத வங்கியில் பணிபுரிஞ்சிட்டு இப்போ ஒரு முப்பத்தி ஒரு வருடங்கள் அந்த வங்கியில் பணிபுரிஞ்ச பிறகு விவசாயத்தை செய்யணும்னு ஆசைப்பட்டு நான் இந்த தொழிலுக்கு வந்தேன். நான் வருகிற போது இந்த தோட்டத்தினுடைய நிலைமை வேற மாதிரி இருந்துச்சு. இப்போ கிட்டத்தட்ட என்னுடைய பார்வையில் ஒரு பத்து வருஷம் இந்த தோட்டத்தை நான் கவனிச்சுட்டு வர்றேன். ஆரம்ப காலத்தில் ரசாயன உரங்களையும் பூச்சிக்கொல்லி மருந்தையும் தான் நான் அந்த தோட்டத்தில் அடிச்சுட்டு வந்தேன். அப்போது இருந்த காரியங்கள் என் மனசுக்கு அவ்வளவு திருப்தியாக இல்லை. அதற்கு பிறகு கொஞ்ச காலத்தில் இயற்கை விவசாயத்தை பற்றி நான் கொஞ்சம் கேள்விப்பட ஆரம்பித்தேன். இயற்கை விஞ்ஞானி நம்மாழ்வார் ஐயா அவர்கள் சொன்ன சில கருத்துக்கள் என் மனசை ரொம்ப கவர்ந்துச்சு. அதனால் இந்த மாந்தோட்டத்தை எப்படியாவது ஒரு இயற்கை விவசாயத்துக்கு உட்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு கூட நான் சில காரியங்களை செய்தேன். அப்படி செய்கிற போது அதில் சில வித்தியாசங்களையும் நான் பார்த்தேன். முதல்ல நான் ரசாயன உரங்களை பயன்படுத்துகிற போது இந்த மரங்களுடைய நிலைமையை நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்ப்பதற்கே மிகவும் கவலைக்கிடமாக இருந்தது. ஏன்னா மண்ணில் மலட்டுத்தன்மை, மண்ணில் வந்து ஒரு நம்ம விரும்புகிற பிரகாரம் அங்கே வந்து ஒரு சக்தி இல்லை. அதனால் நம்ம நினைச்ச பார்க்குற பிரகாரம் அந்த மரங்கள்லாம் இல்லை. ஆனால் பாருங்கள், நான் விவசாயத்தை மாற்றி இயற்கை விவசாயம் செய்யணும்னு ஆசைப்பட்டு தொழு உரங்களை இட ஆரம்பித்தேன். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இதில் இதில் என்னென்ன வகையான டெவலப்மெண்ட்ஸ்லாம் இப்போ உண்டாயிருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், வருடத்தில் இரண்டு முறை கூட எனக்கு மாங்காய் காய்க்க தொடங்கியிருக்கு. அதற்கு உதாரணமாக சொல்லணும்னா, போன வருஷம் எங்கேயுமே இரண்டாவது பலன் இல்லை. ஆனால் என் தோட்டத்தில் இரண்டாவது பலன் உருவாகி எல்லாரும் வியக்கத்தக்க வகையில் ஒரு அருமையான பணத்துக்கு அது கிரயமாயிருக்கு. அந்த அளவிற்கு இந்த இயற்கை மருந்துகளையும் இயற்கை உரங்களையும் இட்ட பிறகு மாமரத்தினுடைய தன்மை, காப்புத்தன்மையே மாறி இருக்குன்னு தான் நான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த மாமரங்களும் நல்ல வளர்ச்சியோடு காணப்படுகிறது. அதிலிருந்து கிடைக்கக்கூடிய மகசூலும் எனக்கு அருமையாய் கிடைக்கிறது. வருடத்துக்கு ஒரு முறை கிடைப்பதே அரிதாய் இருந்தது. இப்போது வருடத்துக்கு இரண்டு முறை கூட எனக்கு பலன் கிடைக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது.
அதுபோல் பாருங்க, இங்கே நான் வெறும் மாமரத்தை மட்டும் நான் நம்பி இருக்கலை, இங்கே எலுமிச்சை நான் நட்டிருக்கேன். எலுமிச்சம்பழங்களுக்கு அருமையான விலைக்கரை கிடைக்குது. அதிலே இயற்கையாக உருவாக்கப்படுகிற ஒரு எலுமிச்சை மரத்திலிருந்து கிடைக்கிற கனி எப்போதுமே பாருங்க, அது ஒரு விசேஷித்த தன்மையுடையதாக இருக்குது. சீக்கிரம் வாடி போகாது. பார்க்குறதுக்கு பழத்தினுடைய தன்மை அருமையாக இருக்குது. பல பல பளபளன்னு அந்த எலுமிச்சம் பழம் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. மார்க்கெட்டில் கொண்டு வச்ச உடனே அது விலைக்கு போயிடுது. அதுவும் அடுத்த எலுமிச்சம்பழம் விற்கிறத காட்டிலும் நம்ம பழம் பாருங்கள், கிலோவுக்கு அஞ்சு ரூபா சேர்த்தே கிடைக்குது. காரணம், நம்ம இடுற எருவு, நம்ம தெளிக்கிறதான இந்த இயற்கை மருந்துகள், அதில் முக்கியமாக இந்த வேம்பு கலந்த மருந்துகளை தெளி தெளிக்கிற போது எலுமிச்சையில் அருமையான ஒரு வளர்ச்சியும் அருமையான ஒரு பலனையும் என்னால் காண முடிகிறது. நான் அதை பெற்றுக்கொண்டிருக்கிறேன். அடுத்து பாருங்க, புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் போய் பார்த்தேன். எல்லாரும் எங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னா, மலையில தான் இந்த பெப்பர், அதாவது மிளகு வரும், பூமியில் வராது, பிளெயின்ஸில் வராதுன்னு சொல்லி சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஆனால் நான் போய் புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் ரொம்ப ஹாட்டஸ்ட் ஒரு டிஸ்ட்ரிக்டாக இருக்குது. தென்னையில் இடையில இடைவெளிகளில் வைத்து அருமையாய் அது காய்த்து குலுங்குவதை பார்த்துட்டு ஏன் நம்ம இதை முயற்சி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இப்போ நான் மிளகை கூட எங்கள் தோட்டத்தில் போட்டு அதுவும் கூட முதற் பலனாக காய்க்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கு. அதற்கும் நான் முழுவதுமாய் நான் ரசாயனத்திலிருந்து விடுதலை கொடுத்துட்டு இயற்கை இயற்கை இயற்கையான உரங்களை இட்டு இயற்கையான மருந்துகளை அடித்து அருமையான ரிசல்ட்டை நான் பெற்றுக்கொண்டிருக்கிறேன். இப்படி ஒவ்வொன்றாக நாம் சொல்லிக்கொண்டே போகணும். அந்த காலத்தில் பாரதியார் பாடுகிற போது, தனி ஒரு மனிதனுக்கு உணவு இல்லை எனில் இந்த ஜகத்தினையும் அழித்துடுவோம்னு சொன்னான். காரணம், அன்னைக்கு உணவு பற்றாக்குறை இருந்துச்சு. ஆனால் பாருங்க, அன்னைக்கு உணவு பற்றாக்குறையினால மனிதன் இறந்தான். ஆனால் இன்னைக்கு உணவு நஞ்சாய் மனிதன் சீக்கிரமாகவே இறந்து போறான். அந்த நஞ்சிலிருந்து நஞ்சிலிருந்து மீட்கணும்னு சொன்னால் நம்ம இயற்கைக்கு கட்டாயம் மாறணும். அது மட்டும் இல்லை, இந்த மண்ணினுடைய மலட்டு தன்மையை நம்ம பார்க்கக்கூடாது. இது ஒரு தாய்க்கு சமானமாக சமானமான ஒரு பூமி. இந்த பூமி நம்ம பூமியும் நம்ம தாயும் ஒன்று. தாயை எப்படி பராமரிக்கணுமோ அதுபோல் இந்த பூமியை பராமரிக்கணும். பூமியை பராமரிக்கணும்னு சொன்னால் இதில் வந்து ரசாயனம் கலக்கக்கூடாது. ரசாயனம் கலந்தால் மலட்டுத்தன்மை போயிடும். இதை மக்கள் நீங்கள் நல்லா அறிஞ்சிருக்கிறீங்க. பாருங்கள், நீங்கள் வேணா என்கிட்ட பாருங்கள். ஒரு மாடு, ஒரு பசுமாடு இருந்தால் போதுங்க, நீங்கள் ஒரு ஹெக்டேர் நிலத்தை அருமையாய் விவசாயம் செய்யலாம்னு சொல்லி ஐயா நம்மாழ்வார் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. பஞ்சகாவியா, அமிர்த கரைசல், இப்படி பலதரப்பட்ட உரங்களை நாமே தயார் பண்ணி இந்த மரங்களுக்கு இடுறதுனால நினைத்து பார்க்க முடியாத மகசூலை திருப்பி கொடுக்குதுங்க அந்த மரம் நமக்கு. அது மட்டும் இல்லைங்க, அந்த மரத்தினுடைய தன்மை இருக்க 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 ரொம்ப அழகும், ரொம்ப ஒரு வளர்ச்சியும், நம்ம நினைத்து பார்க்க முடியாத நல்ல ஒரு வளர்ச்சியும் அதில் காண முடியுது. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த இயற்கை விவசாயத்தை விட்டு இனி ஒரு முறை நாம் ரசாயனத்துக்கு போய் மனிதனுக்கு நஞ்சுள்ள பொருட்களை தரக்கூடாது. அதுலேயும் விசேஷமாக பாருங்க, முக்கணிகளில் முதல் கனி மா.
அந்த மாவத்தை நான் தெரிந்தெடுத்திருக்கிறேன். கிட்டத்தட்ட என்கிட்ட ஒரு நூறு ஏக்கர் நிலம் இருக்குங்க. நூறு ஏக்கருமே மாமரங்கள் தான். அந்த மாமரங்களில் மாந்தோப்பில் அத்தனை விதமான மரங்களும் என் கையில் இருக்குது. நீளம் இருக்குது, பெங்களூரா இருக்குது, அதாவது கிளிமூக்குன்னு சொல்லக்கூடிய கல்லாமைன்னு சொல்லக்கூடிய பெங்களூரா இருக்குது, நீளம் இருக்குது, காசாலட்டுன்னு எங்கள் ஏரியாவில் சொல்லுவாங்க, மல்கோவா இருக்குது, பங்கனப்பள்ளி இருக்குது, கிரேப் இருக்குது, செந்தூரம் இருக்குது, இப்படி எல்லாமே இருக்குது. ஆனால் நான் முத முதல்ல ஆரம்பிக்கிற போது அந்த ரசாயனத்தை தெளித்து அந்த பழங்களை நான் உருப்படியாக ஒரு பழத்தை கூட நானே சாப்பிடலை. அது போய் மார்க்கெட்டில் போனால் அந்த மனிதனுடைய வயிறு எப்படி இருக்கும், அந்த மனிதன் சாப்பிட்றவன் எப்படி இருப்பான், அதெல்லாம் மாற்றுறதுக்கு இந்த இயற்கைக்கு வந்த பிறகு அந்த கனிகள் ஒவ்வொன்றுமே பார்ப்பதற்கு அழகாக இருப்பதோடு மட்டும் இல்லை, மிகவும் ருசிகரமாக இருக்குது. அதை சாப்பிட்டவங்களாம் திருப்பி நம்மகிட்ட வந்து கேட்குற அளவுக்கு. ஏன்னா இயற்கை விவசாயம், இயற்கை சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கோம் நம்ம. அதை அதை வந்து பார்க்குறதுக்கு அநேக விதமான அலுவலர்கள் வருகிறாங்க. தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியிலேருந்து வர்றாங்க, மற்ற முக்கியமான ஆஃபீஸர்கள் வர்றாங்க. இந்த வின்னர் வின்னரை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிற நம்ம ஐயா உசில உசிலம்பட்டிலேருந்து வாரத்துக்கு ஒருக்கா வந்துடுவார். இங்கே எங்களை பார்க்குறதுக்கு வந்துடுவார். வந்து தோட்டத்தை பார்த்து ஒவ்வொன்றையும் செடியை ஒவ்வொரு இலையாக பிடி பிடிச்சி பிடிச்சி பார்ப்பார். இது இந்த நேரத்தில் இந்த இந்த விதமான வின்னரை வின்னர் வின்னர் அடிக்கிறதா, வின்னர் சக்தி அடிக்கிறதா, இல்லை சூளம் அடிக்கிறதா, இப்படின்னு ஒவ்வொன்றையும் சொல்லி சொல்லி கொடுத்து நாங்கள் ஒவ்வொரு முறையும் பயிற்சிக்கப்பட்டு இந்த இயற்கை விவசாயத்தை அருமையாய் செய்து கொண்டு வருகிறோம். இப்படி செய்து வருகிற இந்த விவசாயத்தை நான் மட்டும் செஞ்சால் போதாது. ஒரு கையை த தாளம் போகிறதுனால என்ன இருக்குது? அனைத்து கைகளும் அனைத்து விவசாயிகளும் ஒன்றுபடணும். இந்த நாட்டுக்கு நல்ல ஒரு, அதாவது இது நான் வந்து மா செய்கிறேன், நீங்கள் வந்து ஒரு தானியத்தை உற்பத்தி பண்ணலாம், இல்லை ஒரு காய்கறியை உற்பத்தி பண்ணலாம். அத்தனையுமே விஷமில்லாத காய்கறிகள், விஷமில்லாத தானியங்கள், விஷமில்லாத கனிகளை உருவாக்கி இந்த நாட்டு மக்களுக்கு கொடுத்து இந்த நாட்டு மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது மட்டுமல்ல, அவர்கள் வாழ்கிற வருடங்களையும் நாம் உயர்த்தணும்னு சொல்லி கேட்டு இந்த வாய்ப்பு தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.
கோயம்புத்தூர் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் உதவியுடன் சுண்டைக்காய் செடியில் ஒட்டுக்கட்டப்பட்ட ரவையா கத்திரி ரகத்தை சாகுபடி செய்திருப்பவர் திருவாரூர் மாவட்டம் மேலநாகை திரு சரவணன் அவர்கள். இந்த ஒட்டு ரகம் வாடல் நோய்க்கு எதிர்ப்பு சக்தி வாய்ந்ததாகவும் சுமார் மூன்று ஆண்டுகள் வரை மகசூல் தரக்கூடிய திறன் படைத்தது என கூறும் திரு சரவணன் அவர்களின் அனுபவங்களை பாருங்கள்.
ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து காய்கறி விவசாய சாகுபடி செய்துக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து ஒரு பந்தல் காய்கறியில் ஒரு நாலு விதமான காய்கறி, பீர்க்கு, புடலை, பாகல், பரங்கி சேர்ந்த நாலு விதமான காய்கறியும், செடி வகைகளில் கத்தரி, வெண்டை, மிளகாய், கொத்தவரை, மற்ற நாட்டு முந்தன் வாழை இந்த ரகங்கள்லாம் சாகுபடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு மொத்தம் மூணு ஏக்கர் நிலம். இந்த மூணு ஏக்கர் நிலத்துலையும் இந்த காய்கறிகளை சாகுபடி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த ஆண்டு புது புதுசாக வந்து வேளாண் பல்கலைக்கழக கோயம்புத்தூர் வேளாண் பல்கலைக்கழகத்தின் மூலமாக கத்தரி சுண்டக்காய் செடி வேரில் ஒட்டு கட்டின கத்தரி செடியே எனக்கு கொடுத்து அதை ட்ரையலாக நான் இந்த ஊரில் இந்த கிராமத்தில் நான் அது ஒரு அரை ஏக்கர் பண்ணியிருக்கேன். அந்த ஒட்டு கட்டின செடி தான் இந்த கத்திரி செடி. இந்த கத்தரி செடியோட ஒரு பெனிஃபிட் என்னன்னா, சாதாரண கத்திரி செடியை வாடல் நோய் தாக்கி அதிகமான சேதத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருந்தது. அதுக்கு பரிச்சாத்தமாக இது ஒரு நல்லா இருக்குமாங்கிறத இந்த கத்திரி சாகுபடி பண்ண சொல்லியிருந்தாங்க. அதை செஞ்சுருக்கேன். இதில் இதுவரையிலையும் வாடல் நோய் தாக்கால வாடல் நோய்க்கு எதிர்ப்பு இருக்குங்கிறத நான் கண்கூடாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். மற்றபடி இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இந்த கத்தரி செடி வந்து மூன்று ஆண்டுகள் வரையும் தொடர்ந்து கவாத்து பண்ணால் காய்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்கிறாங்க. இன்னும் ரெண்டு மாதத்தில் அதை கவாத்து பண்ணி அதையும் நான் செஞ்சு பார்க்க போகிறேன். அது நல்லா இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. மற்றபடி இதில் நோய் எதிர்ப்பு சக்தி, பூச்சி தாக்குதல் க தாக்குதல்லாம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கம்மியாக இருக்குங்கிறது நான் செய்கையிலேருந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். நல்லா இருக்குது இந்த செடி. இந்த கத்தரி செடியில் வந்து சுண்டக்காய் வேரோட ஒட்டு கட்டின ரவையா கத்தரி ரகம், நான் தேர்ந்தெடுத்த ஹைப்ரிட் ரகத்தோட ரவையா கத்தரி ரகத்தை எனக்கு ஒட்டு கட்டி யூனிவர்சிட்டிலேருந்து கொடுத்தாங்க. அதை நான் சாகுபடி பண்ணியிருக்கேன். இதோட கேப்பு வந்து மூணுக்கு மூணு, இப்படி பார்த்தாலும் மூணு அடி இருக்கணும், இந்த பக்கத்தில் பக்காவாட்டில் பார்த்தாலும் மூணு அடி இருக்கணும்னு நடவு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி செஞ்சுருக்கேன். இதோட வளர்ச்சி வந்து ஆலமரத்தை போல் படர்ந்து வளரும்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தான் இதோட வளர்ச்சியும் இப்போ இருக்குது. நான் கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதோட கீழ் பாகத்துலேருந்து கிளை வெடித்து அதிகமாக ஆலமரத்தை போல் படர்ந்து வர்றதுனால இன்னும் ஒரு ஆறு மாத காலத்தில் இந்த நிலப்பரப்பே மூடிருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. இதில் வந்து நான் மொத்தம் ஒரு நாற்பது சென்ட் நிலம் தான் சாகுபடி பண்ணியிருந்தேன். நாற்பது சென்ட் நிலத்துக்கு எனக்கு ஐநூறு ஐநூற்றி நாற்பது கத்திரி செடி தான் இதுக்கு கொண்டது. ஐநூற்றி நாற்பது கத்திரி செடியிலே இந்த நாற்பது சென்ட் நிலத்தையும் மூடி இதை சாகுபடி பண்ணியிருக்கேன். இந்த கத்திரி செடியை, இந்த ரவையா கத்தரியை பொறுத்தளவில் ஏற்கனவே நான் மூணு நாலு ஆண்டுகளாக பண்ணி வாடல் நோயினால் இந்த கத்திரியை நான் அறுவடையே பண்ண முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. அதுக்கப்புறம் நான் யூனிவர்சிட்டியில் அவங்கள பல முறை சொல்லி அவங்க என்னை தேர்ந்தெடுத்து இதை கொடுத்தாங்க. பல முறையாக நீங்கள் வாடல் நோயில் தாக்கப்பட்டிருக்கீங்க, இதை செஞ்சு பாருங்கள், இது ஒரு ரிசல்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கோயம்புத்தூர் வேளாண் பல்கலைக்கழகத்துலேருந்து கொடுத்தாங்க. அதைப்படி செஞ்சு பார்க்கும்போது இது வந்து வாடல் நோய்க்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இது வரலையும் வாடலே தாக்கலை இது இது வரலையும். மற்றபடி நோயின்னு பார்க்கணும்னா ஃபிஃப்டி பர்சன்ட் நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டதாக இருக்குது. எந்த நோயுமே இது வரலையும் அட்டாக் பண்ணல. காய்ப்பூச்சிங்கிறதும் அதிகமாக அட்டாக்கு தெரியலை. ஒரு ஒரு சிம்டம்ஸ் வந்ததுன்னா ஒரு மருந்து அடித்தோம்னா அதோடு அது ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு இந்த காய்ப்பூச்சி தாக்குதல் நிவர்த்தியாக சரியாக போயிருக்கு. இதோட விளைச்சலும் வந்து அந்த விளைச்சலோட இது அதிகமாக கிடைக்கிறதுக்கு நான் இப்போ பண்ணி பார்த்ததில் அதிகமான காய்ப்பு திறன் அதிகமாக இருக்குது, அதிகமான விளைச்சல் இருக்குது. ஒட்டுக்கட்டின செடியில் வந்து பெரும்பாலும் மற்ற க சாதா கத்திரி நடவோட இது நல்ல பெனிஃபிட்டாக இருக்குது. ஏற்கனவே கத்திரி நாற்று வந்து நாங்கள் ட்ரேயில் விட்டு நாற்பத்தி அஞ்சாம் நாள் எடுத்து நடுவோம். அது சின்ன கன்னாக இருக்குது, அதை நட்டுருவோம். அது வந்து சாதாரண நம்ம எந்த எல்லா பயிரும் எப்படி நடுறோமோ அது மாதிரி நட்டுக்கிட்டு இருந்தோம். இது ஒட்டு கட்டின ப பயிரணுன்னு ஒரு முறையை சொல்லி கொடுத்தாங்க எனக்கு வேளாண் பல்கலைக்கழகத்திலேருந்து. ஒரு பாறை பிடிச்சி அந்த பாறையில் ஒன்றரை அடி ஆழத்துக்கு குழி வெட்டி அதில் தொழு உரம் போட்டுக்கிட்டு அந்த ஒட்டு கட்டின செடி வந்து ஒரு சென்டிமீட்டர் உயரத்தில் ஒட்டு கட்டியிருக்காங்க. அந்த ஒட்டு பகுதி மண்ணில் புதையிற அளவுக்கு எங்களை புதைக்க சொன்னாங்க. ஒட்டு கட்டுற இடம் மண்ணில் புதையாட்டினா அது சுண்டக்காய் செடி முளைச்சி வந்துடும், சுண்டக்காய் தான் காய்க்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அந்த ஒட்டு கட்டின பாகம் வரலையும் மண்ணில் மூடுற அளவுக்கு மூடி அதுக்கப்புறம் அதை பராமரிப்பு பண்ண கத்திரி செடி நல்லா வந்து காய்ச்சிக்கிட்டு இருக்கு. இந்த சுண்டக்காய் ஒட்டு கட்டின கத்திரி செடியில் சாதாரணமாக அந்த கத்திரி அறுவடை பண்ணும்போது க நட்ட அறுபதாம் நாள் அறுவடைக்கு வரும். அதே முறையில் தான் இதுவும் வருது. ஆனால் அந்த கத்தரிக்கு இந்த கத்திரிக்கோட டிஃப்ரென்ஸ் என்னென்னா, அந்த கத்திரி நம்ம நெருக்க நடுறதுனால எடுத்தோடனே இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், அதிகமான காய் பறிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது கொஞ்சம் குரோத்து வளர்ச்சி அடைஞ்சு தான் அதுலேருந்து நமக்கு காய் கிடைக்கணுங்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகுது. லேட் ஆனாலும் இதோட வளர்ச்சி இது மூணு ஆண்டுக்கு வச்சுக்கலாங்கிறாங்க. அது வந்து எட்டு மாதத்தோடு அந்த கத்திரி செடி முடிஞ்சு போயிடும். அதில் பார்க்கும்போது இது நல்ல பெனிஃபிட்டாகவும் தெரியுது. இந்த சுண்டக்காய் செடியை ஒட்டு கட்டுறது எங்களுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுங்க சார்னு நான் வேளாண் பல்கலைக்கழக பேராசிரியர்கிட்ட கேட்டப்ப அது ரொம்ப சுலபமான வேலை தான். நீங்கள் சாதாரண சுண்டைக்காயை நல்லா ப முத்துனதாக பார்த்து விரை எடுத்து அதை முளைக்க வச்சு அதில் கத்தி போ வி வடிவில் வெட்டி கத்தரி செடியும் நாற்று விட்டு அதையும் வி வடிவில் வெட்டி அதில் ஒட்டு சேர்த்து உற்பத்தி பண்ணால் இது ரொம்ப சிம்பிளான வேலை தான், அதை நீங்களே செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் அந்த விரைக்கான ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன் இந்த சுண்டைக்காய் விதை கிடைக்கிறதுக்கு. அது கிடைச்சோன்னே இந்த ஆண்டில் அதையும் நான் செய்யலாங்கிற ஒரு நிலைமையில நான் இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ஆண்டு அதை நிச்சயம் அதை செய்வேன். அடுத்த வருஷம் நானே ஒட்டு கட்டின செடி தயார் பண்ணி நானே சொந்தமாக நடவு செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுவேன். மற்றபடி இந்த கத்தரி செடியை பார்க்க போகிற அளவில் இது குரோத்து வந்து ஆலமரம் போல் வர்றதுனால ஒரு ஆறு மாதத்தில் இது எட்டு மாதம் முடிஞ்சோடனே அதை கவாத்து பண்ணணுமா. கவாத்து பண்ணி தான் மறு சுழற்சிக்கு வளர்ச்சி கொண்டாடணுமா. அதெல்லாம் நான் இனிமேல் தான் செஞ்சு பார்க்கணும். இதுவரையிலும் செஞ்சதில் எனக்கு நல்லா திருப்திகரமாக இருக்குது, நல்லாவும் இருக்குது.